ஜனாதிபதித் தேர்தலா, பொது வாக்கெடுப்பா? நாமலுக்கு எதிரான ராஜபக்ஷர்கள்! புதிய கூட்டணி பலமாகிறது!
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
ஜனாதிபதித் தேர்தலா, பொது வாக்கெடுப்பா? இக்காலகட்டத்தில் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அரசியல் அரங்கம் சூடு பிடித்திருக்கிறது. இதனால் அரசியல்வாதிகளின் நாட்டிய நாடகங்களும் அதிகரித்து வருகின்றன. தேர்தல் ஒத்திவைப்பு, புதிய கூட்டணி பற்றிய பேச்சு, உள் நெருக்கடிகள் பற்றிய கிசுகிசுக்கள் போன்றவற்றை அடிக்கடி கேட்கும் வாரம் இது. பல மேலோட்டமான நிகழ்வுகளுக்கு பின்னால் ஏதோ ஒரு அரசியல் ஆழம் மறைந்திருப்பது தெளிவாகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் குழு கடந்த திங்கட்கிழமை வழமை போன்று கூடியது. அந்த அரசியல் குழுவுக்கு பெசில் ராஜபக்ஷவை அழைப்பது பல வாரங்களாக தவறாமல் நடந்து வருகிறது. நீங்கள் குழுவில் பங்கேற்க வேண்டும். அதன் பின்னர் ஜனாதிபதி மாளிகையில் சிறிய இரவு உணவு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நீங்களும் இதில் கலந்து கொள்ளுங்கள் என்று பெசில் ராஜபக்ஷவிற்கு ஜனாதிபதியிடமிருந்து அந்தரங்க அழைப்பு வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி அன்றைய தினம் நடைபெற்ற அரசியல் குழுவில் பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து தெரிய வருகிறது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் எப்படி செய்வது போன்ற பிரச்சினைகளை குழு தொடர்ந்து விவாதித்துள்ளது. இவ்வாறான கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற போதிலும் மூலோபாய ரீதியில் அந்த கலந்துரையாடலுக்கு பெசில் அதிக பங்களிப்பை வழங்கவில்லை என்பதே செய்தி. இருப்பினும் ஜனாதிபதியிடம் வழமையான கேள்விகளை முன்வைத்துள்ளார். அப்படியானால் ஜனாதிபதி தேர்தலுக்கு வரப்போவதாக எப்போது அறிவிப்பீர்கள் என்று பெசில் கேட்டுள்ள போதிலும் ஜனாதிபதி அதற்கு நேரடியாக பதில் எதுவும் கொடுத்திருக்கவில்லை. முதலில் வளர்ச்சிப் பணிகளை பார்க்க வேண்டும், அதன் பிறகு பார்க்கலாம் என வழக்கம் போல் நழுவினார் ரணில். பெசிலும் அதன் பின்னர் அது பற்றி பேசவில்லை. அந்த கலந்துரையாடலின் பின்னர் பெசில் ராஜபக்ஷவும் ஜனாதிபதியுடன் இரவு விருந்துபசாரத்துக்கு சென்றிருந்தார். அமைச்சர்களான ஹரின் பெர்னாண்டோ, மனுஷ நாணயக்கார மற்றும் ஜனாதிபதியின் பணிப்பாளர் பிரதானி சாகல ரத்நாயக்க ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். சாப்பிடும்போது அரட்டை அடித்துக் கொண்டிருந்தாலும் அரசியல் பற்றி அவர்கள் அவ்வளவாக பேசவில்லை என்றே கூறப்படுகிறது. பொது பொறுப்புகளை எப்படி பகிர்ந்தளிப்பதென்று அங்கு பேசப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தேர்தலை நடத்தும் விதம், தேர்தலை நடத்தும் திகதி போன்ற விடயங்கள் தொடர்பில் இதுவரை அரசாங்கத்திற்குள் சரியான கலந்துரையாடல் இடம்பெறவில்லை எனவும் கூறப்படுகிறது. பொருளாதாரம் சீராகும் வரை நாடாளுமன்ற தேர்தல் ஓரிரு வருடங்கள் தள்ளிப் போகிறது என்று பரவி வரும் செய்திகளின்படி அரசின் நிலைப்பாடு குறித்து இப்படிப்பட்ட கதைகளைத்தான் கேட்க முடிகிறது. பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்மதத்துடன் இவ்வாறான செயற்றிட்டத்தை முன்னெடுப்பதற்கான திட்டங்கள் மேற்கொள்ளப்படுவதாக சிலர் சந்தேகம் வெளியிடுகின்றனர். இதேவேளை ஞாயிற்றுக்கிழமை மோபிமா பத்திரிகையில் அமைச்சர் திரான் அலஸ் வெளியிட்ட பிரத்யேக செய்தியினால் அரசியல் களம் மீண்டும் சூடுபிடித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொதுவாக்கெடுப்பு நடத்துவதற்கு ஒரு நிபந்தனை உள்ளது என மாவ்பிமா News கூறுகிறது.
சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை இரண்டு வருடங்கள் நீடிக்குமானால் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலத்தையும் இரண்டு வருடங்கள் நீடிக்க வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று நிபந்தனையை முன்வைத்துள்ளதாக மவ்பிமா செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியினால் அவ்வாறான உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டால் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கான வாக்கெடுப்புக்கு பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கைகளை உயர்த்தி இணக்கம் தெரிவிப்பார்கள் என அந்த நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் ஜூலை மாத தொடக்கத்தில் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் இரிதா மவ்பிமா செய்தி வெளியிட்டுள்ளது. குறிப்பாக நாடாளுமன்றத்தில் புதிய எம்பிக்கள் அதிகளவில் உள்ளதால் ஓய்வூதியத்தை இழப்பதை தவிர்க்க அவர்களின் பதவிக்காலத்தை இன்னும் சில ஆண்டுகள் தொடர வேண்டும். அதன்படி சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்வதே பொருத்தமானது என்பதே ஜனாதிபதிக்கு நெருக்கமான பெரும்பான்மையினரின் கருத்தாக இருக்கிறது. இரண்டு வருடங்களில் நாட்டை ஸ்திரப்படுத்திவிட்டு தேசிய தேர்தலுக்கு செல்வது நல்லது என்பது அவர்களின் வாதம். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி அலுவலகத்தின் தேர்தல் வழிநடத்தல் குழுவிலும் பத்தரமுல்ல வோட்டர்ஸ் எட்ஜ் ஹோட்டலிலும் இரண்டு விசேட கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. எவ்வாறாயினும் பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தயார் என எதிர்க்கட்சிகள் மட்டுமன்றி ராஜபக்ஷ தரப்பின் மொட்டு கட்சியும் தெரிவித்திருக்கின்றது. அரசாங்கத்திற்கு இன்னும் பெரும்பான்மை இல்லாததால் அந்த செய்திகள் பற்றி கவலைப்பட ஒன்றுமில்லை என்று நாமல் கூறுகிறார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை ஒத்திவைக்கும் பிரேரணையை ஜனாதிபதி அமுல்படுத்தினாலும் அரசாங்கத்தை விட்டு தமது கட்சி வெளியேறும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ரங்கே பண்டார தெரிவித்த கருத்து தொடர்பில் கருத்துரைக்கையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ரங்கே பண்டாரவின் கூற்றை ஜனாதிபதி ஏற்றுக்கொள்ளாவிடின் அது பற்றி நாட்டுக்கு விளக்கமளிக்க வேண்டும் எனவும் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இந்த வதந்திகள் உண்மையா இல்லையா என்பதை உறுதிப்படுத்துவது மிகவும் கடினம். ஏனெனில் இதுபோன்ற பல வதந்திகள் அரசியல் அரங்கில் பறக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் திகதி நெருங்கி வருகின்ற போதிலும் அரசாங்கம் அதற்கு இன்னும் தயாராகவில்லை என அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். நாமலுக்கு எதிரான ராஜபக்ஷர்கள். ஜனாதிபதி ரணில் ஜனாதிபதி வேட்பாளராக முன்வந்தால் அவருக்கு ஆதரவளிப்பீர்களா இல்லையா என்ற கேள்வி மொட்டு கட்சிக்குள் பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளமை ரகசியமான விடயமல்ல. பிரசன்ன ரணதுங்க, மஹிந்தானந்த, காஞ்சன, பிரமித்த, ஷஹான் போன்றவர்கள் ரணிலுக்கு மேலும் ஐந்தாண்டுகளை வழங்க வேண்டும் என்று கூறுகின்றனர். அதற்கு எதிராக நாமலின் செட் கேம் கேட்கிறது. தனது உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு தினமும் ஒன்றிரண்டு மொட்டு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை வரவழைத்து மூளைச்சலவை செய்ய ஆரம்பித்திருக்கிறார் நாமல். ரணில் ஜனாதிபதியாக பதவியேற்ற நாள் முதல் எமது கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களை திருட சதி செய்து வருகிறார். ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் கொள்கைகளுக்கு முற்றிலும் எதிரான பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார். இதனால் ஜனாதிபதிக்கு தொடர்ந்து ஆதரவளித்தால் எமது கட்சி வீழ்ச்சியடையும். இப்போதும் கோட்டாபய சித்தப்பாவுக்கு வாக்களித்த இளைஞர் யுவதிகள் மலிமாவுக்கு போய்விட்டார்கள். நாங்கள் ரணிலுடன் போனால் எங்கள் குழுவில் எஞ்சியுள்ளவர்கள் திலேத் விமல் தரப்புடன் இணைந்து விடுவார்கள். இல்லையெனில் அது ஐமசவுக்கு செல்வார்கள்.
எனவே எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பில் தெளிவான அரசியல் தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என நாமல் தெரிவித்துள்ளார். அது மாத்திரமன்றி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக நியமித்தது அடுத்த தேர்தல் வரை மட்டுமே எனவும் நாமல் தெரிவித்தார். அது ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தெரியும் என நாமல் தெரிவித்துள்ளார். ஜூன் இரண்டாம் திகதியன்று கம்பஹாவில் இடம்பெற்ற நிகழ்ச்சியொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த நாமல் இது போன்றதொரு கதையை தெரிவித்திருந்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பீர்களா இல்லையா என வினவிய போது ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவாரா இல்லையா என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என நாமல் திட்டவட்டமாக தெரிவித்தார். இதேவேளை மொட்டு கட்சியில் புதிதாக நியமனம் பெற்ற முன்னாள் அமைச்சர் ரோஹித அபேகுணவர்தனவும் நாமலின் கருத்துக்கு ஒத்துப்போகிறார். ரணிலுடன் சென்று திருகுவதை விட எதிர்க்கட்சிக்கு செல்வதே மேல் என ரோஹித அண்மை காலமாக வாசிக்க ஆரம்பித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்தக்கூடாது என நாமல், சாகர, ரோஹித ஆகியோர் மொட்டு முகாமுக்குள் பலத்த சத்தம் போட ஆரம்பித்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ஷ வேட்பாளராக களமிறங்க தயாராக இருப்பதாகவும், ஆனால் அது நிச்சயமாக தோல்வியடையும் தேர்தல் என்பதால் மஹிந்த ராஜபக்ஷ அந்த தேர்தலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை கட்சி முன்வைக்கக்கூடாது என கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் நாமல் ராஜபக்ஷவிடம் தெரிவித்துள்ளனர். எனினும் நாமலின் கதைகளுக்கு முரணான விடயங்கள் மொட்டுக்குள்ளேயே நடக்க ஆரம்பித்துள்ளன. அதாவது ஜனாதிபதி மஹிந்தவின் பொருளாதார கொள்கைகளுக்கு எதிராக ஜனாதிபதி ரணில் செயற்படுகிறார் என நாமல் கூக்குரலிட்ட போது அதற்கு ஒத்து ஊதிய மஹிந்த மின்சார சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளார். அரச சொத்துக்களை விற்பனை செய்வதை நிறுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தற்போதைய ஜனாதிபதியிடம் பகிரங்க கடிதம் மூலம் கோரியிருந்தார். எனினும் இலங்கை மின்சார சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஷமல் ராஜபக்ஷ மற்றும் சசீந்திர ராஜபக்ஷ ஆகியோர் சட்டமூலத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர். இதனால் சட்டமூலத்திற்கு ஆதரவாக நூற்று மூன்று வாக்குகளும் எதிராக ஐம்பத்தொன்பது வாக்குகளும் கிடைத்ததுடன் அதன்படி இலங்கை மின்சார சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு நாற்பத்தி நான்கு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. அப்படியென்றால் ராஜபக்ஷர்கள் நாமலை ஏமாற்றிவிட்டார்களா அல்லது ஜனாதிபதி ஏமாற்றப்பட்டாரா என்பது புரியாத புதிராக இருக்கிறது. புதிய கூட்டணி பலமாகிறது. கூட்டணிகள் காளான்கள் போல உருவாகத் தொடங்கியுள்ளன. லன்சா அனுர யாப்பா தரப்பின் புதிய கூட்டணி சுதந்திர கட்சியின் சிறிபால தரப்புடன் இணைந்து கூட்டணி அமைத்துள்ளது. கடந்த சனிக்கிழமை அம்பலாந்தோட்டையில் பொதுக்கூட்டம் ஒன்றும் இடம்பெற்றது. நாட்டுக்கு வெற்றி, எதிர்காலத்திற்காக ஒன்றிணைவோம் என்ற தொனிப்பொருளில் அமைச்சர் மஹிந்த அமரவீரவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் Mahinda Amaraweera, Nimal Siripala de Silva, Susil Premajayantha, S M Musharraf, Anura Priyadarshana Yapa, Duminda Dissanayake, Nimal Lanza, Nalin Fernando, Suren Raghavan, John Seneviratne, Chamara Sampath, Lasantha Alagiyawanna, Udayakantha Gunathilaka, Priyankara Jayaratne, Jagath Priyankara, Alisabri Raheem, Premnath C Tholawatta, ஜகத் புஷ்பகுமார, சுதத் மஞ்சுளா ஆகியோரும் கலந்து கொண்டுள்ளனர். இது தவிர முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான வீரகுமார திசாநாயக்க, தாராநாத் பஸ்நாயக்க, முன்னாள் முதலமைச்சர் இசுரு தேசப்பிரிய, முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களான பசந்த யாப்பா அபேவர்தன, குணசிறி ஜெயநாத், ஆனந்த சரத் ஆகியோரும் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வேலைத்திட்டத்தை மேலும் வலுப்படுத்துவதுடன் பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் பரந்த கூட்டணியை கட்டியெழுப்புவோம் என கூட்டணியின் தலைவர்கள் தெரிவித்தனர். இவ்வாறு கூறப்பட்ட நிலையில் தற்போது அந்த கூட்டணியில் மற்ற கட்சிகள் இணையும் பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர மோனாஜ் இம்பீரியலில் அது பற்றி பெரிய விவாதம் ஒன்றும் நடந்துள்ளது. சுமார் பத்து பன்னிரண்டு பேர் வந்திருக்கிறார்கள். ஐமசவை சேர்ந்த சிலரும் அங்கு வந்துள்ளனர். கடந்த வாரம் சர்ச்சையில் சிக்கிய கட்சித் தலைவர் ஒருவரும் இருந்ததாக கூறப்படுகிறது. ஞாயிறு நாளிதழில் ராஜித்தவும் கூட்டணி முயற்சி என்று ஒரு செய்தி வெளியானது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ராஜபக்ஷர்கள் இல்லாத பரந்த கூட்டணியை உருவாக்குவதற்கு அனைத்து கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சிகளுடன் முன்னாள் அமைச்சர் ராஜித்த சேனாரத்ன கலந்துரையாடியதாக அனிதா பத்திரிகையின் ஊடகவியலாளர் மஞ்சு கஸ்தூரியாரச்சி எழுதியுள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அனைத்து கட்சிகளுடனும் நிமல் லன்சா தலைமையிலான தரப்பினருடனும் ஐமசவில் உள்ள ரணிலுக்கு ஆதரவான எம்பிக்களுடனும் மொட்டு கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற ராஜபக்ஷர்களுக்கு எதிரான எம்பிக்களுடனும் ராஜித்த பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.